இன்று இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை இந்த அமாவாசை தினத்திலே சென்னை திரு எஸ் குருராஜ் குடும்பத்தினர், இவர் வந்து நம்ம பிருந்தாவனத்தினுடைய அன்னதான கமிட்டி இருக்கார். அனுக்கிரக ஆதரவற்றோர் மாற்றுத்திறனாளி இல்லத்திற்காக அன்னதானம் வழங்கியிருக்காரு. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்திலே இவர் அனுக்கிரக ஆதரவற்றோர் மாற்றுத்திறனாளி இல்லத்திற்கு அன்னதானம் வழங்குகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களும் இவர்களை சார்ந்தவர்களும் வாழ்க்கையில் எல்லா வளம் பெற ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியினுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் சொல்லி அறங்காவலர் மற்றும் அன்னதான கமிட்டி சார்பாக இணைந்து பிரார்த்தனை செய்கிறார்கள்.
இல்லைங்க இன்னும்.
எல்லாம் கவனிப்பு இன்றைய தினம் சூலூர் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவன அறங்காவலர் சார்பாகவும் மற்றும் அன்னதான கமிட்டியினர் சார்பாகவும் மற்றும் கமிட்டியினர் சார்பாகவும் மற்றும் இன்று அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னையைச் சேர்ந்த திரு எஸ் குருராஜ் சார் அவர்களது குடும்பத்தினர் சார்பாக நமது இல்லத்திற்கு கடந்த நாலு ஆண்டுகளுக்கு மேலாக மாதந்தோறும் அமாவாசை தினத்தை முன்னிட்டு மதிய சிறப்பு அன்னதானம் வழங்கி வராங்க. திரு சென்னையை சேர்ந்த எஸ் குருராஜ் சார் அவர்கள் வந்து நமது ஸ்ரீ ராகவேந்திரா பிருந்தாவனத்தின் அன்னதான கமிட்டி உறுப்பினராவாங்க. முதற்கண் நமது இல்லத்தின் சார்பில் அவர்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் நன்றிகளையும் அவர்களது பணிகள் சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் ஸ்ரீ ராகவேந்திரன் அருளாலும் அந்த எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வளமோடு இருக்க ஸ்ரீ ராகவேந்திர இடத்திலும் அந்த எல்லாம் வல்ல இறைவனிடத்திலும் தினந்தோறும் பிரார்த்தனை செய்து கொள்வோம் என்று உறுதியளித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாது கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனத்தை அணுகி நமது இல்லத்தேவையை கேட்கிறது, நமது இல்லத்தேவையை பூர்த்தி செய்து நமது உயர்வுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவன நிர்வாகிகள், அறங்காவலர்கள், கமிட்டியினர், அன்னதான கமிட்டியினர் மற்றும் பக்தர்கள் அனைவருக்கும் நமது இல்லத்தின் சார்பில் நன்றிகளையும் அவர்களது பணிகள் சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் ஸ்ரீ ராகவேந்திர அருளாலும் அந்த எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் வாழ்வில் சகல ஐஸ்வர்யமும் பெற்று வளமோடு இருக்க நமது இல்லத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்காகவும் நமக்காகவும் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்திப்போம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் தஸ்மை ஸ்ரீ
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி.